அதாவது நம்ம தான் நினைச்சுக்கிறோம் சின்னதா செய்யணும், அப்படி கிடையாது. இங்க என்னெல்லாம் செய்வோமோ அத்தனையும் இந்த மண்ணில் ஊற்றிருக்கிறோம், அத்தனையும் இங்க வச்சிருக்கிறோம், பலி கொடுத்துருக்குறோம்.
ஊத்தியாச்சு. ஆமா ஐயா.
அந்த கூவும் குளிஞ்சோறும் அத்தனையும் நம்ம படைச்சிருக்கோம்.
ஆமா, போதுமானதுதான்.
இதுவே அந்த அம்மாவுக்கு போதுமானது தான். அந்த ஏத்துக்குன்னு அந்த அம்மா சந்தோஷமா மனம் குளிர்ந்து எப்படி தெரியுமா வரணும் அவங்க.
ஆமா.
உனக்கு சருணாம் என்ன அம்மா அம்மா சங்கரியே முத்து மாரியே
அபி அபி பாப்பி கத்துனா அவ்வளோதான்.
அம்மா அம்மா முத்து மாரி அம்மா வாங்க அம்மா அம்மா பூநலோ புளிஞ்சோருமா பத்தினியே வாங்க அம்மா புளிஞ்சோருமா.
பா, அம்மா பின்னாடி போ.
அப்படி கூவும் குளிஞ்சோரமய முத்து மாரி வாங்கலம்மா.
தானே எடுத்துன்னு வந்துருக்கணும்.
ஆ
நீங்க ஆசை வைத்த முடி மேலே
யாரும் எல்லாம்
அது
பத்தினிய வாங்கலம்மா.
போல
தலவா
இந்த ஆடி ஒரு மாதத்திலே முதல் வெள்ளி கிழமையிலே, இந்த ஆடி ஒரு மாதத்திலே இந்த முதல் வெள்ளி கிழமையிலே உனக்கு தேரும் திருவிழாவும் நடக்க வேணும் அம்மா.
கூட நம்ம பார்த்துக்கணும்.
என் உத்தமியே வாங்கலம்மா. அப்பேற்பட்ட எங்க முத்துமாரி அம்மாவுக்கு அந்த தேரு திருவிழாலாம் நடக்கணும். அதுக்கு அந்த அம்மா வரணும்.
ஆமா ஐயா.
வந்து இந்த இடத்துல விளையாடு போகலாம்ப்பா, செய்யலாம்ப்பா. நீங்க வந்து வாக்கு கொடுத்தாதான் எங்களுக்கு சந்தோஷம்ப்பா. நீ என் வாக்கு நல்லோ கொடுக்க வேணும் பத்தினியே முத்து மாரியே அப்படி கொடுக்க வேணும். எங்க என்ன அம்மா இருந்தாலுமே அம்மா
மாலை போட்டிருக்க மாலை.
யாருக்கு போட்டுக்கிறா?
முத்துமாரி வாங்க
வீடியோ.
வச்சுனா.
உனக்கு கோபம் பிறக்கலையா உத்தமியே வாங்கலம்மா. அப்படி அந்த முட்டை கண்ணோட, கோழி முட்டை கண்ணோட அவங்க நல்லா ஆங்கரித்து வரணும். உனக்கு கோழி முட்டை அம்மா கண்ணழகிய பத்தினியே அம்மா வந்தாலம்மா, அம்மா கண்ணழகிய அந்த ரத்த நல்லோ பரவாயில்லைங்க ரணவீர
என்னம்மா
நீ ஆங்கரித்து ஓங்கரித்து என் உத்தமிய வந்தாலப்பா.
எது? அம்மா நான் உயரம்
அந்த மாயவனது பேரை சொல்லி என் பத்தினியே வாரும் அம்மா. எப்படி தெரியுமா வரணும் அவங்க? அந்த கோவிந்தம் என்று சொல்லி ஓடி வர அம்மா வாரும் அம்மா, அப்படி என்று சொல்லி மாயவன அழைத்து விளையாடி வாராரம்மா.
எடுக்கிறியா?
கோவிந்தா என்ற போது எங்கள் குறைகள் எல்லாம் தீர்ந்ததம்மா. நீ கோவிந்தம் என்ற போது எங்கள் குறைகள் எல்லாம் தீர்ந்ததம்மா.
எடா, கை வலிக்குது.
அந்த மாயவனை அழைத்த போது எங்கள் மனக்குறைகள் தீர்ந்ததம்மா.
யாருக்கு மாலை போட்டிருக்க?
எங்கள் மாதாவே முத்து மாறி வாங்கலம்மா. இந்த பிடிக்க கையிலே வச்சு நில்லு. இந்த சாமி கொடு. அம்மா யார் அம்மா வந்தது?
முத்து மாரிடா.
இருந்தாலும் கேட்கணுமேன்றதுக்காக அம்மா கேட்டேன். இந்த செய்யக்கூடிய பூஜைகள், இந்த பால் அபிஷேகம்லாம் செய்யலாமா? ஆலயம் போகலாமா? நீ மஞ்ச கனி அடித்து நீ சோதித்து பாரும் அம்மா. அந்த காட்டு கனி அடித்து நீ ஆராய்ந்து பார்க்க வேணும். அந்த மஞ்ச கனி எடுத்து நீ ஓதியே பார்க்க வேணும். நீங்க அஞ்சான மை போட்டு நீங்க ஆராய்ந்து பார்க்க வேணும். அவ காட்டு நல்லோ கனியே எடுப்பா, அவ ஆராய்ந்து அம்மா பார்க்கிறாரா.
ஏய் சாமியால போனை கொடு.
மஞ்ச நல்ல அம்மா கனி எடுப்பா அவ ஆராய்ந்து அம்மா அவ பார்க்க வேணும்.
ஏய் ஏய் ஏய்
ஓதி தராமா கனிப்பழமே மந்திரங்கள் எல்லாம் பாராந்தோடுமே. கற்பூரம் வைங்க. சவுண்ட் பாருங்கம்மா. அலறி அலறி கிளிகள் பாடுதே. யார் யாரு? அலறி அலறி கிளிகள் பாடுது. ஓ நந்தவனத்தா புகவனத்தா முத்து மாரி ஆடாத ஆட்டம் ஆடுதா. அம்மா அப்படியே பாரு, அந்த பால் குடம் எடுக்கிற பிள்ளைங்களை பாரு, அதுங்களுக்கு கையான இப்படி அம்மா லைன்ல நில்லுங்க. அந்த பிள்ளைங்களுக்கு நெய்யை போட்டு விடு. அம்மா கிட்ட ரெண்டு வேப்பிலை கொடுங்க. இது கொடுங்க சொல்லணும். வேப்பிலை அம்மா அந்த
ஐயா புஜ்ஜுமா பாவம். புஜ்ஜுமா சாமி வருது.
பாரு.
புஜ்ஜுமா மேல சாமி வருது.
ஐஸ்கிரீம் வாங்கிக்கிறேன். ஐஸ்கிரீம் வாங்கிக்கலாம் போயிட்டு.
இல்ல, இது ஒரு செவன் அப் தான் வாங்கி.
இல்லை, இவனை தூங்க வச்சிருக்கணும்.
நீ தூங்க வை.